எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Free Course பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்ன Free Course அப்படின்னா வந்துட்டு ஃபோட்டோகிராஃபி அண்டு வீடியோகிராஃபி. இந்த கோர்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீயாக வந்து வந்து சொல்லித்தராங்க. ஏ அங்கே பார்த்தோம்னா வந்துட்டு கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். அடுத்தது ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான் வந்து சொல்லித்தராங்க. அதனால் ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக கொடுக்குறேன். இது மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துட்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தராங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மானிய தொழில் கடன்கள் வந்து என்னென்ன இருக்குது, அதை எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு பயிற்சி அப்பயே வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. இது பார்த்தோம்னா ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி கோர்ஸு. ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து நீங்கள் எப்படி எப்படியெல்லாம் எடுக்கலாம், எப்படி எப்படி எடுக்கக்கூடாது, அதனுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன இந்த தொழிலில் அப்படிங்கிறது சொல்லி கொடுப்பாங்க. ஃபோட்டோகிராஃபி கோர்ஸுங்கிறனால அது ரிலேட்டடான ஒரு இமேஜ் வந்து கொடுத்துருக்கேன், ஃபோட்டோ ஷூட் இமேஜ் மாதிரி. அடுத்தது இதில் வந்து இன்னும் என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்லி கொடுப்பாங்கன்னா, இனோவேட்டிவாக நீங்கள் இது இந்த கோர்ஸில் என்ன பண்ண முடியும், புதுசாக எப்படி எப்படியெல்லாம் யோசிக்கலாம் அப்படிங்கிறத உங்களையவே வந்து உங்கள் ட்ரைனிங் கொடுத்து யோசிக்க வைப்பாங்க. மற்றவங்களை காட்டிலும் தொழில் வந்து நம்ம எப்படி டிஃபராக பண்ணலாம் டிஃப்ரென்ஸோட அப்படிங்கிறது. அதே மாதிரி என்னென்ன ஸ்ட்ராட்டஜி வந்து உங்கள் பிஸ்னஸ்க்கு நீங்கள் பிளான் பண்ணலாம், அதே மாதிரி அதில் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா சொல்யூஷன்ஸ் எப்படி எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம், அதே மாதிரி கஸ்டமர்கிட்ட அவங்க வந்து என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத ஆக்டிவாக நீங்கள் எப்படி லிசன் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன விதமான ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதுக்கு சொல்யூஷனை நீங்கள் எப்படி கொடுக்கலாம், இந்த ஃபோட்டோகிராஃபி இந்த கோர்ஸில் தொழிலில் வந்து இது பண்ணலாம் அப்படிங்கிறது. அதே மாதிரி சர்வீஸ், நிறையா பேர் பார்த்தோம்னா ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் ஆல்பம் போட்டு கொடுப்பாங்க. குயிக் சர்வீஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் லோன் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வாங்கி கொடுக்கவும் ட்ரை பண்ணுவாங்க உங்களோட தொழிலுக்கு. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸ் வந்து எங்கே சொல்லித்தராங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான். ஈரோட்டில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி கிராமப்புற ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், வாசவி காலேஜ் அருகில், சித்தோடு, ஈரோடு. நீங்கள் சித்தோடு ஸ்டாப்பில் போய்ட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எட்டாவது வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். என்னென்ன ஜெராக்ஸ் கொடுக்கணுன்னா நேரில் போகிறப்ப Aadhaar card xerox, ration card xerox, voter ஐடியோட xerox, உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு கொடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அஞ்சு, கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி ஜெராக்ஸ் இதெல்லாம் வந்து நேரில் போகிறப்ப ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா வந்துட்டு ஃப்ரீ தான். அதே மாதிரி டீட்டெயில்டாக வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, ப்ராக்டிக்கலாகவும் சொல்லிக் கொடுப்பாங்க. அடுத்தது வந்துட்டு இது வந்து ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த லேண்ட்லைன் நம்பருக்கோ இல்லை நெக்ஸ்ட் வந்து அஃபீஷியல் மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், ஈரோடு ஆர்செட்டியோடது. நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். என்ன டவுட்னாலுமே அவங்க அட்டன் பண்ணி பொறுமையாக வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. உங்களோட டவுட்ஸையுமே கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா வேறு ஏதாவது கோர்ஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறதே நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு டேட்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஒரு நாள் கோர்ஸு. முப்பத்தி ஒரு நாளுமே நீங்கள் ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும். என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபி கோர்ஸுங்கிறனால அது ரிலேட்டடான இமேஜஸ் வந்து கொஞ்சம் கொடுத்துருக்கேன். ஜா இஷ்டம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you all, thanks for வாட்சிங்.